வணக்கம் மொட்டை பரட்டை நேயர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது சென்னை சென்னை அம்பத்தூர்லேருந்து திருப்பதிக்கு கார் மூலமாக வந்து பயணம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அம்பத்தூரில் இருக்கக்கூடிய புதூர் பஸ் ஸ்டாண்டை கிராஸ் பண்ணி நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். டுவர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புழல் மற்றும் ரெட்ஹில்ஸ் இந்த வழியாக போகிறோம். அதுக்கு காரணங்கள் அப்படி வர வர லைனாக சொல்லிக்கிட்டே வரேன். அது மட்டும் இல்லாமல் இடையிலலாம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள், கோவில்கள், அதை பற்றியும் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். நான் ப்ளஸ் நம்ம டீமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சதீஷ் அவர், நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து இந்த பயணத்தில் புறப்படுறோம். ஸோ வாங்க ட்ராவல் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து புழல் புழல் கேம்ப் புழல் கேம்ப்னா நிறைய பேருக்கு தெரியாது, புழல் ஜெயில் அந்த சர்க்கிளை வந்து ரீச் ஆகிருக்கோம். இதுதான் வந்து புழலோட பஸ் ஸ்டாப்பும் கூட. ஸோ இப்போது இந்த புழல் பஸ் ஸ்டாப்பை கிராஸ் பண்ணோம்னா டுவர்ட்ஸ் நம்ம அந்த ஜெயிலை கிராஸ் பண்ணி தான் போய் ஆகணும். ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து சென்னை டு திருப்பதி பயணம் அப்படின்னாலே வந்து இந்த ரோடு தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க, இந்த ரூட்டை தான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரூட்டில் வந்து டிராஃபிக் கம்மியாக இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டிகளும் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து சேஃப்டியான ரூட்டுன்னு கூட சொல்லலாம். ஆக்சிடென்ட் வந்து கம்மியான ரூட்டு. இது வந்து ரெட்ஹில்ஸ் டேம் கிராஸ் பண்ணி ரெட்ஹில்ஸ் மார்க்கெட் ஒன்று வரும். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஸோ பண்ணிவிட்டு ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட் வழியாக நம்ம பயணத்தை தொடர்றோம். ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டையும் கிராஸ் பண்ணியாச்சு. கிராஸ் பண்ணோம்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாடியநல்லூர் ரவுண்டானா ஜங்ஷன்னு. ஸோ இப்போது வர்றது தான் வந்து பாடியநல்லூர் ரவுண்டானா ஜங்ஷன். ஸோ இது கிராஸ் பண்ணோம்னா நம்ம வந்து காரனோட வழியாக போய் ஆகணும். ஸோ இதுதான் பாடியநல்லூர் ரவுண்டானா ஜங்ஷன். வந்து இதில் நம்ம பயணம் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மோஷனில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க இந்த பிக்சர் வீடியோவை. ஸோ அதனால் வந்து ஏன்னா நம்ம அந்த நார்மல் ஸ்பீடுக்கு காட்டும்போது ரொம்ப டைம் எடுக்கும், அதில் எடிட்டிங்கில் காட்டியிருக்கிறது. பட் நாங்கள் போனது இவ்வளோ ஸ்பீட்லாம் இல்லை, கரெக்டான ஸ்பீடில் தான் போயிருக்கோம், அதையே சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம ரெட்ஹில்ஸ் டோல்கேட் சொல்லுவாங்க, சாமியார் மடம் டோல்கேட்டு. அந்த டோல்கேட்டை இப்போ நம்ம கிராஸ் பண்ணிடுறோம். இந்த கிராஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழவரம் பைபாஸ் சொல்லுவாங்க இதை. ஸோ சோழவரம் பைபாஸ் போயிட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து இந்த காரனோடைக்கு பிரிட்ஜு வரும். காரனோடை அந்த ரிவரோட பிரிட்ஜு வரும். இங்கே நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் நேராக போயிடுவாங்க. அது போனால் நெல்லூர் போகிற பிரிட்ஜ், அது போய் மறுபடியும் சர்வீஸ் ரோட்ல யூட்டன் போட்டு வர மாதிரி கஷ்டமாயிடும். அதனால் இந்த லெஃப்ட் எடுத்துக்கணும். இங்கே ஒரு போர்டு கூட வச்சிருக்க மாட்டாங்க நம்ம நெடுஞ்சாலைத்துறை. நம்மளாக தான் பொறுமையாக வந்து லெஃப்ட் எடுத்துக்கணும். அது தெரியாதனமா அந்த பிரிட்ஜு மேலே ஏறிட்டோம்னா அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் போய் யூட்டன் போட்டு வர மாதிரி ஆகிடும். இந்த சைடு சர்வீஸ் ரோடு மாதிரி இதிலே போனால் தான் நம்ம வந்து பெரியபாளையம், திருப்பதி, ஊத்துக்கோட்டை அந்த ரூட்டுக்கு போ போகிறது. இதில் ரைட்டில் ஒரு சின்ன ரோட் கட்டாகும். இது காரோட ஊர் ஊருக்குள்ளே போகிற ரோடு இது. இந்த ரோடில் டுவர்ட்ஸ் வந்தோம்னா நம்ம அந்த பழைய அந்த காரோட ஆற்று பாலம், அதாவது இது வந்து கொசஸ்தலை ஆறு, அந்த ஆற்றோட பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து ஜனபச்சத்திரம் கூட்டு ரோடு. இதை வந்து நிறைய பேர் வந்து காரோட கூட்டு ரோடுவாங்க, இல்லை ஜனபச்சத்திரம் கூட்டு ரோடு சொல்லுவாங்க. இதுதான் அந்த இடம், ஜனபச்சத்திரம் கூட்டு road and Janapachathiram bus stop. இதுதான் மெயின் ஜங்ஷன் இது. இதில் நேராக போனால் நெல்லூர் ரோடு, லெஃப்ட் எடுத்தால் தான் நம்ம பெரியபாளையம், ஊத்துக்கோட்டை, புத்தூர், திருப்பதி இந்த ரூட்டு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கன்னிகை பேர் சொல்லுவாங்க. நம்ம பெரியபாளையத்துக்கெல்லாம் முன்னாடியே வரும் கன்னிகை பேர். ஸோ அந்த ஏரியா வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்ப ஸ்பீடாகவே கிரா இது பண்ணி கொடுத்துருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் சரியில்லை, நம்ம போனால் ஸ்லோ தான். படு மோசமான ரோடுன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம தமிழ்நாடு ரோடு. இருந்தாலும் வந்து நம்ம இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக ஃபார்வர்டு பண்ணால் மட்டும்தான் வந்து நீங்களும் வீடியோ பொறுமையாக பார்ப்பீங்க. இல்லைன்னா தேடிட்டு இருப்பீங்க, என்னப்பா இது இவ்வளோ ஸ்லோவாக இவ்வளோ பெரிய வீடியோ போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி பண்ண முடியுமோ பண்ணியிருக்கு. இது வந்து மஞ்சாம் கரணை குன்று சொல்லுவாங்க. அதையும் கிராஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டோம். இதுதான் வந்து பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்டு. இதை கிராஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம நேராகவே போனோம்னா ஆரணி போய் சிறுவாபுரி வழியாக திரும்ப கும்மிடிப்பூண்டி வந்துடுவோம். அதனால் வந்து இங்கே லெஃப்ட் எடுத்துக்கணும். லெஃப்ட் எடுத்தால் தான் பெரியபாளையம் கோவில், அதை தாண்டி நம்ம வந்து திருப்பதி போக முடியும். இப்போ இந்த பெரியபாளையம் கோவில் வர ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஆரணி ஆறு, ஏற்கனவே ஒரு கொசத்தில் ஆறு கிராஸ் பண்ணோம். இது வந்து ஆரணி ஆறு, அந்த பிரிட்ஜு தான் அது. ஸோ கீழே போகிறது ரிவர். ரைட் சைடில் கோவில் தெரியும் பாருங்கள், ரைட் சைடில் தெரியும் பாருங்கள், அதுதான் கோவில். அந்த இது வேலையும் நடந்துட்டுருக்கு. இங்கே ஒரு பேரிகேட்லாம் வச்ச ஒரு வழி இருக்கும், வண்டி போக முடியாது, நடந்து தான் போக முடியும். இது நடந்து போனோம்னா நேரடியாக கோயிலுக்கு போகிற ரோடு இது. இது கோவிலுக்கான கடைகள்லாம் இருக்குது, பூ பூ விற்கிற கடை, மாலை விற்கிற கடைலாம்.
ஸோ இதுக்கப்புறமா இந்த மோசமான சாலையில் நமது பயணத்தை தொடர்ந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப ரொம்ப மோசமான சாலைங்க. ஆ இது வந்து ஒரு பெரிய ஹைவே. இது I think Anantapur highway அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இதோட ரோடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே தான். ஆந்திரா ஸ்டேட்டு போனோம்னா ரோடு நல்லாவே இருக்குது. ஸோ இது வந்து பசுமையான திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு. இந்த பகுதியை வந்து பெரியபாளையம் தாண்டி போனோம்னா தண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் அந்த பக்கம் போயிட்டுருக்கோம் நம்ம. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து சூரியன் எதிர் சூரியன்ன்றதால கொஞ்சம் கிளியராக இருக்காது. அதனால வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் திட்டாதீங்க. அது பாருங்க, கொஞ்சம் பிளாக்காகவே இருக்கும். ஏன்னா நம்ம சென்னையிலேருந்து மேற்கு நோக்கி தானே பயணிக்கணும் திருப்பதி போகும்போது. ஸோ அதுதான் இது. இதெல்லாம் அந்த தண்டலம் சொல்லக்கூடிய பகுதி. இது எல்லாமே வந்து அறுவடை பண்ணியிருக்கிறதுனால நிறைய இடத்துல வந்து க்ரீன்னஸ் நம்மளால் பார்க்க முடியல. இங்கே தண்டலம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கும். அதுவும் சுற்றி வயல்வெளி, நடுவில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அது நல்லாவே இருக்கும். அதை இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ மோசமான சாலை பாருங்க. அதெல்லாம் வந்து இந்த ஸ்பீடே போக முடியல. கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஊத்துக்கோட்டை ஜீரோ டிகிரி சேனல். நம்ம இப்போ ஊத்துக்கோட்டை பேரூராட்சிக்குள்ளே வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு சில நிமிடங்களெல்லாம் வந்து ஊத்துக்கோட்டை பஸ் ஸ்டாண்டை கிராஸ் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஊத்துக்கோட்டை டவுனுக்குள்ளே இருக்கும். இதில் வலது பக்கமாக வர்றது தான் வந்து ஊத்துக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு. தென் இது இந்த ரோடு ஃபுல்லாகவே ஊத்துக்கோட்டை மார்க்கெட் பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டையோட கிட்டத்தட்ட பார்டர்னே சொல்லலாம். இங்கே அண்ணா சிலை இருக்கும். இந்த சிலையிலேருந்து நூறு அடி இரநூறு அடியிலலாம் வந்து ரைட் சைடு போனோம்னா சத்தியவேடு போகிற ரோட்டில் ஆந்திர பிரதேஷோட பார்டர் வெறும் நூறு அடி இரநூறு அடியிலே இருக்கும். இது லெஃப்ட் திருவள்ளூர் போகிற ரோடு. இது நம்ம நேராக போனால் தான் புத்தூர் மற்றும் திருப்பதிக்கு போகிறது. இப்போ நம்ம அந்த ரோடில் தான் ட்ராவல் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு செக் போஸ்ட், தமிழ்நாடு பார்டரோட செக் போஸ்ட்டு. இங்கே அதுக்கான லாரிகள்லாம் நின்றுட்டுருக்கு செக் போஸ்ட்டில். அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம தமிழ்நாடு பார்டர் இந்த இந்த பேரிகார்டு தாண்டாலே கிராஸ் பண்ணிட்டோம். இந்த ஆர்ச் வந்து ஆந்திர பிரதேஷ் welcome board தான் இது. ஸோ இப்போ நம்ம ஆந்திராக்குள்ளே இருக்கோம். தமிழ்நாடுலேயே கிராஸ் பண்ணிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரோட்லேயே தமிழ்நாடு பார்டர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் வரும். அதுதான் வந்து சுருட்டப்பள்ளி சிவன் கோவில். அது அது வந்துருச்சு பாருங்க. இந்த கோவிலுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்கு. உலகத்திலேயே வந்து சிவனுடைய சிலை வந்து படுத்த மாதிரி இங்கே மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகமாக சொல்லுவாங்க வரலாறு. அந்த கோவிலுக்கு நம்ம உள்ளே போனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியே வந்து நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த சிறப்புமிக்க கோயில் தான் அது. கண்டிப்பாக வந்து ஆன்மீக ஈடுபாடு உள்ள அனைவரும் வந்து இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும்னு என்னுடைய ஆசை. ஸோ இப்போ இந்த கோவில் பக்கவாட்டு சோறு இது. இந்த கோவிலை வந்து நம்ம கிராஸ் பண்ணி தாண்டி போனோம்னா இங்கே வந்து ஒரு ஆந்திர பிரதேஷ் போலீஸோட செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். ஸோ அதை தான் இப்போ கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த செக் போஸ்ட்டை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து சின்னதாக ஒரு குன்று மேலே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அதுவும் நீங்களாம் போய் பாருங்கள், நல்லா அமைதியான பகுதியில் அமைஞ்சிருக்கும். இப்போ வந்து ஜஸ்ட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சாலை ஓரமாகவே வந்து ஒரு சின்ன ஒரு கோவில் அமைஞ்சிருக்க மரத்தடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப சைலண்டாக இருக்கும். சுற்றி இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்குது. குர்ரப்பசாமி ஆலயம் இது பேர். தமிழ்லேயும் போர்டு வச்சுருப்பாங்க, தெலுங்குலேயும் எழுதியிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி, அது மட்டும் இல்லாமல் நல்ல மரத்து நிழலில் சிமெண்டால் போட்டு சுற்றிலும் வந்து வயல்வெளி. ஸோ இங்கே தான் வந்து நம்ம இப்போ மதிய உணவு வந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சைலண்ட்டாக வந்து அமைதியான ஒரு நிழலாக அமைஞ்ச லொக்கேஷன்னு, சுற்றி வயல் வயல்வெளி வித் தண்ணி ஃபெசிலிட்டியோடு இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கணுன்றது நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும்போதெல்லாம் படிச்சிருப்போம், காற்று உள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவை சேர்ந்த நமது சகோதர சகோதரிகள் வந்து கழனியில் அந்த வயல்வெளியில் வந்து அறுவடை செஞ்ச நெல்லை வந்து பார்த்திங்கன்னா தூத்திட்டு இருக்காங்க. அங்கே வந்து காற்று பத்தலைன்றதுக்காக வந்து ஃபேனையும் வச்சு அவங்க அந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய பர்மிஷனோட வீடியோ எடுத்தேன். இதுதான் அந்த காட்சி. ஆக்சுவலாக கேட்டேன், இது ஃபேன்லாம் வைப்பீங்களா அப்படின்றதுக்கு, இல்லைம்மா இந்த மாதிரி காற்று கம்மியாக இருந்தால் நாங்கள் ஃபேன் வச்சு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. உண்மையாகவே வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நெல்லை வந்து நார்மலாக பழைய காலத்தில் வந்து காற்று அடிக்கும்போது வந்து இது மாதிரி இது பண்ணுவாங்க, அந்த உமியை அந்த வேஸ்டெல்லாம் தனியாக பிரிப்பாங்க. இப்போ வந்து ஃபேனை வச்சு பிரிச்சுக்கிறாங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது அதை பார்க்குறதுக்கு.
இந்த சூழலில் தான் வந்து நம்ம இப்போ மதிய உணவை சாப்பிட்டது. ஸோ உணவு வேலை முடிஞ்சது. நம்ம அந்த கோவிலை ஒரு சுற்று சுற்றிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ரெடி ஆகிட்டோம். இந்த விவசாய நண்பர்களுக்கும் வந்து நன்றிகளை தெரிவிச்சுன்னு நம்ம இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம தமிழ்நாடு பார்டர் முடிஞ்சு ஆந்திராக்குள்ளே தான் வந்துட்டுருக்கோம். இந்த சாலையெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப தமிழ்நாடு ரோடு கம்பேர் பண்ணும்போது உண்மையிலேயே வந்து சல்யூட் பண்ணலாம், அந்த மாதிரி ரோடாக இருக்குது. அதாவது நான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு ரோடு சொல்லுங்க, நம்ம அந்த பெரியபாளையம் ஊத்துக்கோட்டை அந்த இன்பிட்வீனில் இருக்க ரோடுக்கு இந்த ரோடு வந்து எவ்வளோ பரவாயில்லன்னு தான் சொல்லலாம் என்ன கேட்டால். இங்கே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து அறுவடை நடந்துட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம நாகலாபுரம் கிட்ட போயிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு பக்கமும் உங்களுக்கே தெரியும், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் எந்த மாதிரியோ அதே மாதிரி தான் சித்தூர் மாவட்டமும். சித்தூர் மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சித்தூர் மாவட்டத்தில் தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போது வலது பக்கம் ஒரு ஆர்ச் வரும் ரைட் சைடில். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா நாகலாபுரம் பெருமாள் கோவிலுக்கு, மச்சவதாரம் பெருமாள் கோவிலுக்கு போகிற வழி அது. இந்த ஆர்ச் உள்ள போனால் தான் நாகலாபுரம். நம்ம வந்து அவுட்டர் ரிங் ரோடில் பயணம் செய்கிறோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலாம் வந்து பிச்சாட்டூர் ரீச் ஆகிடலாம். நேராக எதிரில் தெரியுது பாருங்க, அதுதான் நாகலாபுரம் மலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த அந்த கோவிலுக்கு வந்து உள்ளே நம்ம போகல, பட் இருந்தாலும் போகிற வழியில் ஸோ அதை பற்றியும் ஒரு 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 லைனில் சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து காலபைரவர் கோவில். இங்கே வந்து வரலாற்று சிறப்புமிக்க கோவில் அது. இப்போ நான் எப்படி சுருட்டப்பள்ளி சிவன் கோவில் சொன்னனோ, நாகலாபுரம் மச்சவதாரம் பெருமாள் கோவில் சொன்னனோ, அதே மாதிரி இங்கே வந்து கால பைரவர் கோவில். இதுக்கும் வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அந்த கோவில் உள்ள நீங்கள் போனீங்கன்னாலே அங்கே சொல்லுவாங்க.
இதுதான் அதுக்கு நுழைவாயில். இங்கே போனீங்கன்னா உள்ளே வந்து ஒரு வரலாறே இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்றத சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து ராமருக்காக ராமேஸ்வரம் நோக்கி எடுத்து சென்ற லிங்கம், சிவலிங்கம் தான் வந்து இந்த கோவில் இருக்குது அப்படின்ற ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அந்த கோவிலோட மலை தான் இது. நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால அந்த கோவில்கள் உள்பக்கம்லாம் நம்மளால் போகல. நம்ம சாலை வழியாகவே வந்து அந்த கோவில்களை பற்றி மட்டும் சொல்லிட்டு நம்ம பயணத்தை தொடர்றோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் நிற்கிறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் வயல்வெளி, ஸோ அமைதியான சாலை, ரொம்பவே நல்லாயிருக்கும் இங்கே நின்று பார்க்குறதுக்கு. இது வந்து கீழப்புடி அப்படின்னு சொல்லிட்டு பிச்சாட்டூர் ஜங்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் இது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலையோட ஒரு கோயில் இருக்கும். ஸோ அங்கேருந்து வந்து நம்ம மறுபடியும் நம்ம பயணத்தை வந்து தொடர்றோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ள நமக்கு வந்து கைலாச கோணை, கைலாச கோணை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபால்ஸாக தான் தெரியும். ஆனால் அங்கே இருக்க கோவிலும் வந்து சிவனுடைய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோவில் அது. ஸோ இப்போ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி என்ட்ரன்ஸு. இங்கே பெருசாக நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் இங்கேயும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை பெருசாக வந்து ஒரு நல்ல போர்டெல்லாம் வைப்போம் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஸோ அந்த ஆர்ச்சிலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு கிலோமீட்டர் கைலாச கோண சிவன் கோயிலுக்கு அந்த ஆர்ச்சிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரோடுக்குள்ளே போகும்போது கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஊருக்குள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் வந்து அந்த ஊரெல்லாம் கொஞ்சம் தாண்டின உடனே ஏதோ நம்ம ஒரு ரொம்ப ஆள் நடமாட்டம் இல்லாமல் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை போன்ற ஒரு சைடில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இங்கே சில கடைகளும் வீடுகளும் இருக்கும். இந்த பகுதியை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்னா ஒரு வீடும் இருக்காது, கடையும் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு பக்கமும் காடு, ஒரு பக்கம் மலை. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு வேற லெவல் ஃபீலாக இருக்கும் அங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கே. இது பாருங்க, நேராக இருக்கும் ரோடு, சின்ன ரோடு தான், சுற்றி வந்து காடுகள், மலை, ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும் அங்கே நம்ம ட்ராவல் பண்ணும்போது. இங்கே பார்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம ரிட்டர்ன் வரும்போது பார்க்கலாம். ஏன்னா இந்த சைடு வியூவில் வந்து சூரியன் கிளார் அடிக்கிறதால சரியாக காட்சிகள் எடுக்க முடியல. ரிட்டர்ன் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய பார்க்குகளை வந்து பார்க்கலாம். இது வந்து கோனே ஃபால்ஸோட பார்க்கிங் ஏரியா. இங்கே கடைகள்லாம் இருக்கும். அங்கே உணவு பொருட்கள்லேருந்து நமக்கு தேவையான சோப்பு, டவல் எல்லாமே அங்கே கிடைக்குது. அதே மாதிரி இங்கே அதிகமான குரங்குகள் இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஜாக்கிரதையான குரங்குகள் ஒன்றும் பண்ணாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கையில் வந்து உணவு பண்டங்கள் எதாவது இருக்குமோ சொல்லிட்டு அந்த பசிக்காக வந்து பிடுங்க வரும், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி அதை நம்ம தொல்லை பண்ணாமல் இருந்தால் நம்மள அது எதுவும் தொல்லை பண்ணாது. இதுவும் பார்த்தீங்கன்னா சுற்றி காடு, அங்கே நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு அழகான இடம். இது உண்மையிலே வந்து அந்த ஆந்திரா அரசாங்கம் வந்து இந்த கோவிலாகவோ இல்லை அட்லீஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸாகவோ ஏதாவது ஒன்றா வந்து நல்லா டெவலப் பண்ணலாம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட்டங்கள் இங்கே வந்து தான் போயிட்டுருக்காங்க. பட் ஆனால் ஏன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாகவே பெரிய அளவு டெவலப் பண்ணுறது இல்லை அவங்க. நான் தான் இது உங்களை நிறைய பேருக்கு தெரியும், என்ன தெரியாதவங்க பார்த்துங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி அங்கே வந்து நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்து அந்த பக்கமாக வந்த சில நண்பர்கள் வந்து சார் எங்களையும் வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வீடியோக்குள்ளே வந்தாங்க. அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம் நம்ம சேனல் சார்பாக. எனக்கு பின்னாடி சதீஷ் வராரு. ஸோ இங்கே கோடை ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபாய் வீதம் வந்து என்ட்ரன்ஸில் டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம நேராக ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் கிட்ட நடக்க வேண்டியது இருக்கும். ரொம்ப தூரமாக தெரியாது, பட் நடந்து போயிடலாம் ஈஸியாகவே. இந்த ஆசிரமம் தான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு விக்னேஷ் அப்படின்னு ஒரு பரபரப்பாக ஆனார். அவர் ஆரம்பித்த சாரி அவர் வந்து தியானம் பண்ண ஆசிரமம் அது. நம்ம இந்த போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து குரங்குகள் காணப்படும். அந்த தண்ணியோட சவுண்டும் நல்லாயிருக்கும், பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். பொதுவாகவே வந்து திருப்பதிக்கு போகிறவங்கள நிறைய பேர் வந்து இந்த கைலாச கோணை இதை வந்து தீர்த்தமாக சொல்லுவாங்க. அதுக்கான காரணங்கள் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் அங்கேருந்து போனாங்க பாருங்க. இதுதான் வந்து கைலாச கோணை ஃபால்ஸ். ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது தூரமாக இருந்து பார்க்கும்போது தண்ணி கம்மியாக வர மாதிரி தான் தெரியும். ஏதோ டேங்க் ஃபுல்லாக ஊற்றினா வர மாதிரி அந்த தண்ணி தான்ன்ற மாதிரி அளவில் நினச்சிப்போம். ஆனால் அங்கே போய் நின்னா தான் தெரியும் அந்த ஃபோர்ஸ் என்ன அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, நாமளும் வந்து ஒரு குளியலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படி ஏறி மேலே போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய கோவில் தான் வந்து பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும். ஆனால் இது வந்து மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க சிவன் கோவில், கைலாசநாத சுவாமி தேவஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த தேவஸ்தானம் ஏன் பெரிய அளவு டெவலப் பண்ணலன்றது தான் வந்து தெரியல. இங்கே சின்ன அளவில் தெரியுறது தான் வந்து நம்ம கைலாச கோண சிவன் அவர்கள். அவர் வந்து இந்த இந்த தீர்த்தம், அதாவது இந்த இந்த வீழ்ச்சியிலேருந்து வரக்கூடிய தண்ணீர் அவர் ஒரு பக்கமாக வந்து அவரோட அந்த லிங்கம் மேலே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஊற்றிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், கிட்ட எடுக்கும்போது எவ்வளோ ஃபோர்ஸ் தெரியுது பாருங்க. நம்ம தூரமாக பார்க்கும்போது தெரியல, கிட்ட போனோம்னா நல்ல ஃபோர்ஸு. நம்ம கேமரா மேலாம் வந்து தண்ணி கொட்ட ஆரம்பிக்குது.
ஸோ நம்ம குளியலை போட்டுட்டு சிவன் கோவிலை ஒரு தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் நம்ம டீம் ஒரு முறை முகத்தை காட்டிக்கிறேன், திட்டாதீங்க. இப்போது நம்ம வந்த பார்க்கிங்லேருந்து நம்ம மீண்டும் பயணத்தை தொடங்குறோம். நீங்கள் எல்லாருமே கூட வந்து கோவில் நினச்சா கோவில்னு போங்க, இல்லை டூரிஸ்ட் பிளேஸ் நினச்சா டூரிஸ்ட் பிளேஸ்னு போங்க. குழந்தைகளோட ஒரு முறையாவது அங்கே வந்து ஃபேமிலியோட போயிட்டு வாங்க அப்படின்றது தான் வந்து என்னுடைய சஜஷன். நீங்கள் வந்து தங் நீங்கள் தங்குறதுக்கு ஹோட்டல்ஸ் கூட அங்கே அவைலபிள் இருக்குது. அதனால் கவர்மெண்ட்டோட ஹோட்டலே இருக்குது. அதனால் நீங்கள் நீங்கள் அங்கே போயிட்டு தங்க கூட தங்கலாம். இப்போது நம்ம வந்த பாதையிலே வந்து ரிட்டர்ன் வரோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சூரிய வெளிச்சத்தால் வந்து நிறைய பகுதி இங்கே காட்ட முடியல. இப்போது இந்த பக்கம் ஆங்கிள் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல தெளிவான வீடியோ, அந்த பூங்கா ஆர்ச் எல்லாம் வந்து இப்போ சூப்பராக அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இது பார்த்தீங்க. இப்போ பாருங்கள், வரும்போது கூட இப்போ தெளிவாக தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கே ரொம்ப ஒரு மனசு நிறைஞ்ச ஒரு சூழல் ஏற்படும். ஸோ வந்த பாதையிலே நம்ம ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், நல்ல காடு மலை, ஒரு நேச்சுரலான ஒரு பகுதியான லொக்கேஷன் இது. நீங்கள் நின்று நிறைய ஃபோட்டோ செல்ஃபிஸ் எல்லாம் கூட எடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த பகுதி. இங்கேயும் ஒரு பார்க் ரெடி பண்ணியிருக்காங்க. மொத்தம் அங்கே மட்டும் இப்போ ஒரு மூணு பார்க் ரெடி பண்ணியிருக்காங்க. மீண்டும் வந்து நம்ம புத்தூரை தாண்டி போகும்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல ஏக்கர் வந்து செம்மரம் அரசாங்கமே வச்சுருக்காங்க. செம்மரம் இந்த மெயின் ரோட்லேயே ஓரத்துலேயே பார்க்கலாம். புஷ்பா படத்தில் காட்டுவாங்க பாருங்க, செம்மரம் அதுதான் இது. நம்ம இந்த பைபாஸ் ரோடு ஓரத்துலேயே வந்து ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வடமலைப்பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய டோல்கேட் கிட்ட வந்து நம்ம வந்துட்டோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரபலமான அம்மன் கோவில் ஒன்று இருக்கும். ஸோ அந்த கோவிலை கிராஸ் பண்ணி தான் இப்போ நம்ம போவோம். இப்போ வலது பக்கத்துலேயே தெரியுது பாருங்க. எவ்வளோதான் ரோடு அகலப்படுத்தினாலும் அந்த கோவில் மட்டும் வந்து கையே வைக்கல. அந்த கோவில் ஏதோ டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை சாலை நெடுஞ்சாலைத்துறை. இந்த கோவில் தான் அது வலது பக்கமாக இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போகிற எல்லாருமே இங்கேயும் ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு போவாங்க. So almost Vadamalaipettai.